அதில் ஒன்றி போயிடுவோம். ஆனால் ஒரு மனிதன் அழுது எல்லாரும் சிரித்தது எது என்று சொன்னால் அந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செஞ்சதுதான். எல்லாரும் பார்த்தாங்க, ஏன்டா இந்த ஒரு சூழ்நிலையில போய் எப்படி அரசியல் பண்றீங்களே, எல்லா மக்களும் கொதிச்சாங்க. ஒருத்தவங்க கூட மகேஷ் பொய்யாமொழியவோ அந்த செந்தில் பாலாஜியோ யாரு, ஏன்னா அந்த நடிப்பு ஏன் வந்து இயற்கை இயல்பா இருங்க, இயற்கையை போல இயல்பா இருக்கணும். எங்க தலைவர் இயற்கையை போல இயல்பா இருக்கிறார். ஒப்பனையும் கற்பனையும் இல்லாத ஒரு தலைவராக இருக்கிறார். தமிழ்நாட்டில் அவர் மட்டும்தான். எல்லாரும் மேக்கப்போட வந்துகிட்டு இருக்காங்க, வெறும் மேக்கப் இல்லாமல் ஒரு தலைவர் வருகிற தலைவராக இருக்கிறார். ஏன்னா இந்த மக்களுடைய அடிப்படை பிரச்சனை, அன்றாட பிரச்சனைகளை அவருக்கு தெரியும். ஒரு மாற்று சக்தி, ஒரு வலிமையான தமிழகத்தை உருவாக்க வேண்டுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு அரசியலில் வந்திருக்கிறார். இந்த அரசியலில் வந்து தான் அவர் சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த அரசியலில் வந்து தான் அவர் புகழ் பெறணுங்கிறது கிடையாது. எல்லாவற்றையும் அடைந்து விட்டார், உச்சபட்சமாக இருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்து நிற்கிறார்ல. அதே மாதிரி மீனவர் பிரச்சனைக்கு அவர் தொடர்ந்து என்ன போராடிக்கிட்டு இருக்காரு. இப்போ எதுவுமே புதுசாகவே அவர் எதுவுமே செய்யலைங்க. ஏற்கனவே தொடர்ந்து செய்ததை இப்போ செய்து கொண்டிருக்கிறாரு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திமுக அதை சார்ந்த ஊடகங்கள் இப்போதான் இவர் புதுசாக வந்து செய்கிறது மாரியும், புதுசாக இப்போதான் அரசியல் கட்சிக்கே வந்து, அவருக்கு எல்லா அரசியலும் தெரியும், எல்லா அரசியலும் தெரியும். ஆனால் உங்களே போல அரசியல் சூழ்ச்சிகள், இந்த அரசியல் விஷமங்கள், இந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சிகள் தெரியாத ஒரு தலைவர் அவர்.